அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். நீங்கள் கனத்துக்குரியவர்கள் அல்லவா? நிச்சயமாய் உங்களோடு இடைபடுவார், உங்களோடு பேசுவார், உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, செவி கொடுங்கள். செம்மையான பாதையை ஆண்டவர் உங்களுக்கு காட்டுவார். இந்த இடத்துல சீஷர்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் யாரோடு பேசுவார் தெரியுமா? தமக்கு செவி கொடுக்கிறவர்களோடே அவர் பேசுவார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறதற்கு நீங்கள் ஆர்வமாய் இருப்பீர்களானால் நிச்சயம் தேவன் உங்களோடு கூட பேசுவார். தினந்தோறும் ஆண்டவர் தம்முடைய வழிகளையெல்லாம் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களோடு தெரியப்படுத்தி வருகிறார். தமக்கு பயந்திருக்கிறவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று வசனங்களிலே நாம் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த காலை வேளையிலே தேவனுக்கு செவி கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தையை கேட்க கவனமாய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். நீங்கள் யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாய் இருக்க வேண்டும் என்று யாக்கோபு புத்தகத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் பேசுவதை, நாம் விண்ணப்பிப்பதை, நாம் ஜெபிப்பதை தேவன் கேட்டு பதிலளிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் பல நேரங்களில் அவருக்கு செவி கொடுக்க மறுக்கிறோம். அவருக்கு செவி கொடுத்தால் அவருடைய வழியை நாம் அறிந்து கொள்ளுவோம். அந்த பாதையிலே இடரல் இல்லை, தோல்வி இல்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை. மாறாக ஒரு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் அந்த பாதையிலே வைத்திருக்கிறார். செவி கொடுங்கள். நீங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, கேட்டு அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்று அதே யாக்கோபு புத்தகத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு செவி கொடுக்கும்போது அவர் நம்மோடு பேசுவார். அதை கேட்டு அதை கை கொள்ளும் பொழுது நாம் ஒரு வெற்றி பாதையிலே கடந்து செல்லுவோம். ஆண்டவர் வேதத்தில் இப்படியாய் சொல்லியிருக்கிறார், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று சொல்லுகிறார். விக்கினமின்றி வாசம் பண்ணுவான் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு செவி கொடுக்க இன்று அநேகருக்கு மனதில்லை. அநேகர் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திலே கூட தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தையை வெறுமனே கேட்டு செல்லுகிறார்கள். நீங்களும் அப்படி இல்லாமல் நித்தமும் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் இயேசு இப்படி சொல்லுகிறார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படியாய் நடக்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கிறவன் புத்தியுள்ள மனுஷனா. அவனுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அது அவனை மேற்கொள்ள முடியாது, அவன் நிலைத்திருப்பான் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சில சூழ்நிலைகளிலே கலங்கி போய்விடுகிறீர்களா? பயந்து நடுங்குகிறீர்களா? எதிரான சூழ்நிலைகள் வரும்பொழுது சோர்ந்து போகிறீர்களா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுங்கள், என் வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களை எல்லா சூழ்நிலைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற அந்த வார்த்தைகள் நல்வழிப்படுத்தும் என்று நினைவுபடுத்துகிறார். செவி கொடுங்கள். அந்த சீஷர்களை பார்த்து சொன்ன வார்த்தையை இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். செவி கொடுக்கிறவர்களுக்குத்தான் ஆலோசனை, செவி கொடுக்கிறவர்களுக்குத்தான் போதனை. சீஷர்களை பார்த்து அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தார். அந்த காரியங்கள் அவர்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு, அவர்கள் வாழ்க்கையின் மேன்மைக்கு ஆதாரமாயிருந்தது. இன்றும் ஆண்டவருக்கு செவி கொடுக்க நீங்கள் ஆயத்தமாய் இருப்பீர்களானால், அவருடைய வார்த்தையை கைக்கொள்ள உங்களை ஒப்பு கொடுக்க அர்ப்பணிக்க தயாராய் இருப்பீர்களானால் உங்களோடு பேசுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, செவி கொடுக்கிறவர்களோடு தேவன் பேசுகிறவர் என்பதை இந்த காலை வேளையில எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். உமக்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய், புத்தி உள்ளவர்களாய், தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் ஜீவிக்க அவர்களுக்கு உதவி செய்யும். தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, செவி கொடுங்கள். செமையான பாதையிலே தேவன் உங்களை நடத்துவார். ஆமேன்.